Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான வீட்டு அவரைக்கான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதோட பொரியல் தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் தாங்க அவரைக்காய் போட்டிருந்தோம். இது வீட்டு அவரைன்னு சொல்லுவாங்க. நல்லா கொடி நல்லா பெருசாகவே வந்திருந்துங்க. காயெல்லாம் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது. பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி தேவையான அளவுக்கு பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஸ்மால் சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ கட் பண்ணி தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். இப்போ வாணலில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம்லாம் எண்ணெயிலே நல்லா வேகட்டும். ஒரு சின்ன சைஸ் பூண்டு நல்லா தட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. பூண்டெல்லாம் நல்லா எண்ணெயிலே வெந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. சின்ன சைஸ் தக்காளியாக ஒரு 4 தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. தக்காளியெல்லாம் நல்லா வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வேகட்டும். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டோம்னா 10 நிமிஷம் கூட தேவைப்படாதுங்க. நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அவரைக்காயெல்லாம் நல்லா பொடுசாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணோம்னா சட்டுன்னு வெந்துடும். அதனால் பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. க்ளீன் பண்ணி வச்சுருந்த அவரைக்காயை நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பக்கமாக. இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம எண்ணெயிலே கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்த்தாம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. தக்காளி நல்லா நமக்கு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நமக்கு கிடச்சிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நம்ம அவரைக்காய் எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அவரைக்காய் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. மசாலா எல்லாம் மேல் பக்கமாக வர மாதிரி நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நம்ம வீட்லேயே நம்ம கண் முன்னாடியே பார்த்த அவரைக்காய் செடிங்க. எந்த ஒரு மருந்து இல்லாமல் நல்லா நேச்சுரலாக கிடைச்ச காய்ங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்பவும் நல்லா இருந்து. நீங்கள் கிடைச்ச கடையில் ஏதாவது கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா சூப்பராக நமக்கு அவரைக்காய் வெந்து தயாராகிரும் பாருங்கள். அவரைக்காய் நல்லாவே வெந்துருச்சுங்க. தண்ணி எதுவும் விடாமல் நல்லா சூப்பராகவே நமக்கு அவரைக்காய் தயாராகிடுச்சு.
இப்போ நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். அடிப்பக்கமாக தண்ணி ஏதாவது இருக்குன்னு பாருங்கள். தண்ணி இல்லை, தண்ணிலாம் இல்லாமல் நல்லா காயெல்லாம் வெந்து சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ மேலே தூவிக்கலாங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் நம்ம தூவிக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக ஒரு அவரைக்காய் கூட்டு எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சாதத்துக்கூட குழம்பு எதுவும் இல்லாமல் வச்சு சாப்பிட்றப்ப, சுடு சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.